வந்தே மாதரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு பாராளுமன்ற தேர்தல். தேர்தலில் போட்டியிடும்போது நான் இன்னும் இன்ஸ்பெக்டராக தான் இருக்கேன். டிபார்ட்மெண்ட்டில் என்னை ரிலீவ் பண்ணலை. அஃபிஷியலாக ஆதாரபூர்வமாக என்னை ரிலீவ் பண்ணாமல் நான் விட்டபடி மாதிரி இருக்கேன். நான் டிபார்ட்மெண்ட்டில் செப்டம்பர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு கடைசி நாள் அன்றைக்கி ஒரு லெட்டர் எழுதி எஸ்பிகிட்ட கொடுத்துட்டு மாதிரி வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் கேட்டிருந்தேன். நீங்கள் எனக்கு பதில் கொடுக்கல. கொடுக்காதனால நான் I consent to that I been relieve அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்து வந்துட்டேன். அப்புறம் அக்டோபர் ரெண்டாம் தேதி அங்கேருந்து ஒரு ஏட்டையாக ஓடி இருந்தார் சிவகங்கை மாவட்டத்துலேருந்து. ஐயா உங்களை எஸ்பி கூப்பிட்டு வர சொன்னாரியா அப்படின்னு. அவன் எஸ்பியும் கிடையாது, நான் இன்ஸ்பெக்டரும் கிடையாது, போ போ அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் தொண்ணூத்தெட்டில் நாமினேஷன் ஃபைல் பண்ணுறேன். எதற்காக நான் தேர்தலில் நிற்கிறேங்கிறது ஒரு பத்து பக்கத்துக்கு ராஜீவ்காந்தி கொலையை பற்றி டீட்டெயிலாக எழுதி தேர்தலில் நிற்கிறேன். எல்லா பத்திரிகைக்காரங்களும் கொடுக்குறோம், ஒரு பத்திரிகையிலும் போடலை. அப்புறம் அந்த நாமினேஷன் வாங்கினவர் அவருக்கே மனசு உறுத்திருக்கு. ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், அவர் பேர் மறந்துட்டேன் நான், கார்பரேஷன் கமிஷனர் அவர். அவர் தேர்தலில் நிற்பதற்காக ஆய்வாளர் பதவியை துறந்தவர் அப்படின்னு சொல்லி சின்னதாக ஒரு பேப்பரில் செய்தி வர சொன்னார். ரெண்டாயிரம் ஓட்டை நம்ம வாங்கினேன்னு நினைக்கிறேன். அதுக்கு ஒரு நாள் கழித்து ஒரு பிஜேபி நண்பர் ஒருத்தர், சார் உங்கள் பேர் வெளியே வராமல் ஆறு லட்சம் ஆறு கிட்டத்தட்ட ஆறு லட்ச ரூபா ஆறு லட்சமா அஞ்சு லட்சமா செலவழிச்சோம் சார் அப்படின்னாரு. அது எப்படி செலவழிச்சார் தெரியாது நமக்கு. என்னுடைய முதல் சின்ன சங்கு நமக்கு டிபார்ட் டிபார்ட்மெண்ட்டில் சங்கு ஊதிடுவாங்கன்னு நினச்சேன்னா, ஏன்னா டிபார்ட்மெண்ட்டில் நான் வேலையை விட்டதை அக்செப்ட் பண்ணலை, பெண்டிங் தான் இருந்தது. அப்புறம் ஏப்ரல் மாதம் தான் ஒரு டிஐஜிக்கு டிஐஜி மகேந்திரனுங்கிறவருக்கு இறுதி விண்ணப்பம் அப்படின்னு ஒன்று அனுப்பிச்சு அவர் வந்து ரைட் ரைட் இவர் வந்து செப்டம்பர் மாதம் தொண்ணூற்றி ஏழில் ரிலீவ் பண்ண தான் கணக்கு காட்டுங்க, ஒரு பென்ஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த டிஐஜி மகேந்திரன், அப்போ ஒரு டிஐஜி மகேந்திரன் டிஐஜி இருந்தார். அவர் தான் எனக்கு உத்தரவு போட்டார். முதல் தேர்தல் இது எனக்கு. ஒரே ஒரு பிட்டி சார் இருந்தால் கொஞ்சம் சரி கரையாங்கரையாக அரிச்சு கொஞ்சம் தான் மிச்சம் இருந்தது. இருந்தாலும் நண்பர்கள் விடாமல் என்னுடைய போராட்டம் இன்னும் காமராஜ் வழியில் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஜெய்ஹிந்த்.